ஞான சத்குருநாதர் சிவயோகி சிவகுருநாத தேசிகர் ஐயா அவர்களை வணங்கி நன்றி வியப்புத் திருப்பதிகத்தை தொடங்குகின்றேன்.
அருள் மணம் கமழும் ஞானத் தேடல் உடைய மெய் அடியார்களுக்கு பணிவான வணக்கங்கள். உலக ஒளி மையம் என்ற ஞான சமஸ்தானத்திற்கு ஞான சத்குருநாதர், தீக்ஷா ரக்ஷகர், முத்தொளிச் சூரியன், கைலையங்கிரி திருப்பரம்பரை வழிவந்த ஞான சத்குருநாதர் சிவயோகி சிவகுருநாத தேசிகர் ஐயா அவர்கள் வருகை தந்திருக்கிறார்கள். ஐயா அவர்களை பாடி புகழ்ந்து நன்றி வியப்பு திருப்பதிகம் என்ற ஓர் ஞான பிரம்மாண்டமான ஸ்லோகத்தை நாம் அரங்கேற்றம் செய்திருக்கின்றோம். இனி வரும் நாட்களில் தினந்தோறும் ஒரு அற்புதமான விருத்தத்தை கேட்கப் போகிறோம். இன்றைய தினம் அந்த பாடலினுடைய, அந்த பதிகத்தினுடைய மிக விசேஷமான காப்புச் செய்யுளை இந்த அற்புதமான திருநேரத்திலே சமர்ப்பணம் செய்து இந்த ஞானப் பணியை தொடங்குகின்றோம். அகரத்தை உகரத்தை அறிகின்ற வழிகாட்டி, அனலேந்தி அடியார்க்கு அருள் என்ற ஒளியேற்றி. அகரத்தை உகரத்தை அறிகின்ற வழிகாட்டி, அனலேந்தி அடியார்க்கு அருள் என்ற ஒளியேற்றி, மகரமெய் பீட ஒளி மாமனோன்மணி காட்டி, மாரணச் சுமை நீக்கி மாதவக் கனலீந்து, பகலவப் பாதராய் பரிசுத்த வாக்கிய பண் அளித்து உலகோர்க்கு பக்குவம் ஏற்றினல் சிகரமாய் நின்ற பொற்சிவயோக வேந்தரே, சிவகுருநாதரே, சரணமென்னாளுமே. சிகரமாய் நின்ற பொற்சிவயோக வேந்தரே, சிவகுருநாதரே, சரணமென்னாளுமே.
இனிவரும் நாட்களில் நன்றி வியப்பு திருவிருத்தத்தை தொடர்ந்து கேளுங்கள். சகலமும் சித்தி பெறும்.
நண்பர்களே, வள்ளலார் ஆதியினம் தொன்மை குருகுலம் சார்பாக அனைவருக்கும் ஆசீர்வாதங்கள். உலக ஒளி மையம் வழங்குகின்ற சூரிய கீர்த்தனைகள் 1000 என்ற அற்புதமான ஞான களஞ்சியம் உலகம் முழுவதும் வெளிப்பட்டு விழிப்பினை ஏற்படுத்திட வாழ்த்துக்கள். ஞான சூரியன் என்பது கிழக்கில் தோன்றி மேற்கில் மறையும் ஒரு கிரகம் அல்ல. அது மனிதனுக்குள் ஆன்மாவை மையமாக கொண்டு தோற்ற ஒடுக்கம் இல்லா தொடர்ந்து இயங்குகின்ற நித்திய ஓங்குதலாகிய ஒளிதல். இந்த ஒளிதலே அஸ்தமனம் ஆகாத ரகசிய சூரியன் என்ற திருவடி தீட்சா என்னும் மகா அற்புதம். இந்த அற்புதமாகிய ஒளிதலில் அனைவரும் தம்மை புதுப்பித்துக் கொள்ள பணிவோடு கேட்க துவங்குவோம். அனைவருக்கும் எமது ஆசீர்வாதங்கள்.
சூரிய கீர்த்தனைகள் 1000 என்ற தொடர் ஞான அருட்கவி பொழிவில் இன்றைய தினம் நன்றி வியப்பு திருப்பதிகத்தின் முதல் விருத்தம். முத்தொளியாய்ச் சுடருகின்ற
முத்தொளியாய் சுடருகின்ற
மூலமணிப் பெட்டகத்துள்
மூலமணி பெட்டகத்துள்
முச்சுடராய் மூண்டெழுந்து
முச்சுடராய் மூண்டெழுந்து
முகமலர்ந்த சிற்பரத்துள்
முகமலர்ந்த சிற்பரத்துள்
தத்துவமும் தான் கடந்த
தத்துவமும் தான் கடந்த
தாண்டவமே தற்பரத்துள்
தாண்டவமை தற்பரத்துள்
தங்க நிறச் சூரியனாய்
தங்க நிறச் சூரியனாய்
தவழுகின்ற மெய்ப்பொருளுள்
தவழுகின்ற மெய்ப்பொருளுள்
வித்தகமாயாடி வரும்
வித்தகமாய் ஆடி வரும்
வெட்ட வெளிச்சீதனத்துள்
வெட்ட வெளி சீதனத்துள்
வட்ட வடிவான நிறை
வட்ட வடிவான நிறை
வான்முளைத்த நூதனத்துள்
வான்முளைத்த நூதனத்துள்
சித்தகமாய் மேவி நின்று
சித்தகமாய் மேவி
சீரொளியை கூட்டுவித்த
சீரொளியை கூட்டுவித்த
சிவகுருமெய்நாதருக்கு
சிவகுருமெய் நாதருக்கு
செய்வதென்ன சொல் மனமே.
செய்வதென்ன சொல் மனமே.
சித்தகமாய் மேவி நின்று
சித்தகமாய் மேவி நின்று
சீரொளியை கூட்டுவித்த
சீரொளியை கூட்டுவித்த
சிவகுருமெய்நாதருக்கு
சிவகுருமெய் நாதருக்கு
செய்வதென்ன சொல் மனமே.
செய்வதென்ன சொல் மனமே.
சூரிய கீர்த்தனைகள் 1000 என்ற தொடர் ஞான அருட்கவிப் பொழிவில் இன்றைய தினம் நன்றி வியப்பு திருப்பதிகத்தின் இரண்டாவது விருத்தம். ஒளிமையம் காட்டுவித்த
ஒளிமையம் காட்டுவித்த
ஓராசான் உட்கருத்தை
ஓராசான் உட்கருத்தை
உள்வாங்கி எளியவனும்
உள்வாங்கி எளியவனும்
உய்வதற்கு அனலீந்து
உய்வதற்கு அணைந்து
ஒளிமையம் ஒளி பெறவே
ஒளிமையம் ஒளி பெறவே
ஒளி கொடுத்த மாகொடையை
ஒளி கொடுத்த மாக்கொடையை
உண்மையிலே ஏற்றொளிர்ந்து
உண்மையிலே ஏற்றொளிர்ந்து
உள் நிறைவை கொண்டதனால்
உள் நிறைவை கொண்டதனால்
வெளிமையம் உள்மையம்
வெளிமையம் உள்மையம்
வேறு வேறு ஆகாமல்
வேறு வேறு ஆகாமல்
வேதமணி பொதுமன்றில்
வேதமணி பொதுமன்றில்
விழிகுளிரச் சேர்த்து பல
விழிகுளிரச் சேர்த்து பல
தெளிவுரைகள் தேன் சுவையாய்
தெளிவுரைகள் தேன்சுவையாய்
தந்து எனுள் தான் கலந்த
தந்து என்னுள் தான் கலந்த
சிவகுருமெய்நாதருக்கு
சிவகுருமெய் நாதருக்கு
செய்வதென்ன சொல் மனமே.
செய்வதென்ன சொல் மனமே.
தெளிவுரைகள் தேன் சுவையாய்
தெளிவுரைகள் தேன் சுவையாய்
தந்து எனுள் தான் கலந்த
தந்து என்னுள் தான் கலந்த
சிவகுருமெய்நாதருக்கு
சிவகுருமெய் நாதருக்கு
செய்வதென்ன சொல் மனமே.
செய்வதென்ன சொல் மனமே.
சூரிய கீர்த்தனைகள் 1000 என்ற தொடர் ஞான அருட்கவி பொழிவில் இன்றைய தினம் நன்றி வியப்பு திருப்பதிகத்தின் மூன்றாவது விருத்தம். பண்ணெடுத்து பாட்டிசைத்து
பண் எடுத்து பாட்டிசைத்து
பாவியனாய் நானிருந்த
பாவியனாய் நான் இருந்த
பாழ்நாளில் என்னை அழைத்து
பாழ்நாளில் என்னை அழைத்து
பண்ணெடுத்து பாட்டிசைத்து
பண்ணெடுத்து பாட்டிசைத்து
பாவியனாய் நானிருந்த
பாவியனாய் நான் இருந்த
பாழ்நாளில் என்னை அழைத்து
பாழ்நாளில் என்னை அழைத்து
பாலகனே பாராய் உன்
பாலகனே பாராய் உன்
கண்களென்று காட்டுவித்த
கண்கள் என்று காட்டுவித்த
கருணை குரு முத்தொளிக்கும்
கருணை குரு முத்தொளிக்கும்
பாலகனே பாராய் உன்
பாலகனே உன்
கண்கள் என்று காட்டுவித்த
கண்கள் என்று காட்டுவித்த
கருணை குரு முத்தொளிக்கும்
கருணை குரு முத்தொலிக்கும்
கைமாறே செய்தறியா
கைமாறே செய்தறியா
கழிசடையேன் புலையனுக்கே.
கழிசடையின் புலையனுக்கே.
கைமாறே செய்தறியா
கைமாறே செய்தறியா
கழிசடையேன் புலையனுக்கே.
கழிசடையேன் புலையனுக்கே.
விண் ஒளியின் அனல் அழகை
விண்ஒளியின் அனலழகை
விழி வழியாய் சேர்த்தளிக்க
விழி வழியாய் சேர்த்தளிக்க
வேண்டியனை தேர்ந்தெடுத்து
வேண்டியனை தேர்ந்தெடுத்து
வெட்ட வெளிச் சுகமளித்து
வெட்ட வெளி சுகமளித்து
தன்னொளியை பாய்ச்சியனை
தன்னொளியை பாய்ச்சியனை
தன்மயமாயாக்குவித்த
தன்மயமாய் ஆக்குவித்த
சிவகுருமெய்நாதருக்கு
சிவகுருமை நாதருக்கு
செய்வதென்ன சொல் மனமே.
செய்வதென்ன சொல் மனமே.
தன்னொளியை பாய்ச்சியனை
தன்னொளியை பாய்ச்சியனை
தன்மயமாயாக்குவித்த
தன்மயமாய் ஆக்குவித்த
சிவகுருமெய்நாதருக்கு
சிவகுருமை நாதருக்கு
செய்வதென்ன சொல் மனமே.
செய்வதென்ன சொல் மனமே.
சூரிய கீர்த்தனைகள் 1000 என்ற ஞான பிரம்மாண்ட தொடர் அருட்கவி பொழிவில் இன்றைய தினம் நன்றி வியப்பு திருப்பதிகத்தின் நான்காவது விருத்தம்.
கற்ற இடம் உற்ற இடம்,
கற்ற இடம் உற்ற இடம்,
கை குவித்துப் பெற்ற இடம்,
கை குவித்து பெற்ற இடம்,
காணுகின்ற நூல்மறைகள்,
காணுகின்ற நூல்மறைகள்,
கண்களென்று தொட்ட இடம்,
கண்கள் என்று தொட்ட இடம்,
கற்ற இடம் உற்ற இடம்,
கற்ற இடம் உற்ற இடம்,
கை குவித்துப் பெற்ற இடம்,
கை குவித்து பெற்ற இடம்,
காணுகின்ற நூல்மறைகள்,
காணுகின்ற நூல்மறைகள்,
கண்களென்று தொட்ட இடம்,
கண்கள் என்று தொட்ட இடம்,
பற்றுமிடம் பற்றறுத்து,
பற்றுமிடம் பற்றறுத்து,
பற்று வைக்க பற்றுமிடம்,
பற்று வைக்க பற்றுமிடம்,
பார்த்த இடம் பார்வையிடம்,
பார்த்த இடம் பார்வையிடம்,
பூத்த இடம் புனித இடம்,
பூத்த இடம் புனித இடம்,
சுற்றுகின்ற ஜோதியிடம்,
சுற்றுகின்ற ஜோதியிடம்,
சுழுமுனையென்றான இடம்,
சுழுமுனை என்றான இடம்,
சுத்த இடம் அங்கமர்த்தி,
சுத்த இடம் அங்கமத்தே,
சுடருகின்ற ஒளி கொடுக்க,
சுடருகின்ற ஒளி கொடுக்க,
சுற்றுமிடம் ஜோதியிடம்,
சுற்றுமிடம் ஜோதியிடம்,
சுழுமுனையென்றான இடம்,
சுழுமுனை என்றான இடம்,
சுத்த இடம் அங்கமர்த்தி,
சுத்த இடம் அங்கமத்தே,
சுடருகின்ற ஒளி கொடுக்க,
சுடருகின்ற ஒளி கொடுக்க,
சற்றெனையே தானழைத்து,
சற்றனையே தானழைத்து,
ஜாதியனல் மூட்டுவித்த
ஜாதி அனல் மூட்டுவித்த
சிவகுருமெய்நாதருக்கு
சிவகுருமை நாதருக்கு
செய்வதென்ன சொல் மனமே,
செய்வதென்ன சொல் மனமே.
சற்றெனையே தானழைத்து
சற்றெனையே தானழைத்து
சாதி அனல் மூட்டுவித்த
சாதி அனல் மூட்டுவித்த
சிவகுருமெய்நாதருக்கு
சிவகுருமை நாதருக்கு
செய்வதென்ன சொல் மனமே.
செய்வதென்ன சொல் மனமே.
சூரிய கீர்த்தனைகள் 1000 என்ற தொடர் ஞான அருட்கவிப் பொழிவில் இன்றைய தினம் நன்றி வியப்பு திருப்பதிகத்தின் ஐந்தாவது விருத்தம். உடலளிக்க வேண்டுமென்று
உடலளிக்க வேண்டுமென்று
உவந்தெடுத்து முன்வைத்தேன்.
உவந்தெடுத்து முன்வைத்தேன்.
உடலளிக்க வேண்டுமென்று
உடலளிக்க வேண்டுமென்று
உவந்தெடுத்து முன்வைத்தேன்.
உவந்தெடுத்து முன்வைத்தேன்.
உட்கலந்து சிந்தித்தேன்.
உட்கலந்து சிந்தித்தேன்.
ஓர் குழியால் வெளிவந்த
ஓர் குழியாய் வெளிவந்த
சடமிந்த தேகத்தால்
சடமிந்த தேகத்தால்
சத்குருவை மகிழ்விக்க
சத்குருவை மகிழ்விக்க
சத்தியமாய் முடியாது.
சத்தியமாய் முடியாது.
சத்தியமாய் என்றெண்ணி
சத்தியமாய் என்றெண்ணி
கடமாடும் உயிரெடுத்து
கடவாடும் உயிரெடுத்து
காணிக்கை செய்வதற்கு
காணிக்கை செய்வதற்கு
கதியறியேன் விதியறியேன்.
கதியறியேன் விதியறியேன்.
உடலளிக்க வேண்டுமென்று
உடலளிக்க வேண்டுமென்று
உவந்தெடுத்து முன்வைத்தேன்.
உவந்தெடுத்து முன்வைத்தேன்.
உட்கலந்து சிந்தித்தேன்.
உட்கலந்து சிந்தித்தேன்.
ஓர் குழியால் வெளிவந்த
ஓர் குழியால் வெளிவந்த
சடமிந்த தேகத்தால்
சடமிந்த தேகத்தால்
சற்குருவை மகிழ்விக்க
சத்குருவை மகிழ்விக்க
சத்தியமாய் முடியாது.
சத்தியமாய் முடியாது.
சத்தியமாய் என்றெண்ணி
சத்தியமாய் என்றெண்ணி
கடமாடும் உயிரெடுத்து
கடமாடும் உயிரெடுத்து
காணிக்கை செய்வதற்கு
காணிக்கை செய்வதற்கு
கதியறியேன் விதியறியேன்
கதியறியேன் விதியறியேன்
கலக்கமுற்று மெய் நடுங்கி
கலக்கமுற்று மெய் நடுங்கி
தடம் மாறித் தவித்த நொடி
தடமாறி தவித்த நொடி
தடுத்தெனையே ஆட்கொண்ட
பிடித்தினையே ஆட்கொண்ட
கலக்கமுற்று மெய் நடுங்கி
கலக்கமுற்று மெய் நடுங்கி
தடம் மாறித் தவித்த நொடி
தடமாறி தவித்த நொடி
தடுத்தெனையே ஆட்கொண்ட
தடுத்தினையே ஆட்கொண்ட
சிவகுருமெய்நாதருக்கு
சிவகுருமெய் நாதருக்கு
செய்வதென்ன சொல் மனமே.
செய்வதென்ன சொல் மனமே.
தடுத்தெனையே ஆட்கொண்ட
தடுத்தெனையே ஆட்கொண்ட
சிவகுருமெய்நாதருக்கு
சிவகுருமெய் நாதருக்கு
செய்வதென்ன சொல் மனமே.
செய்வதென்ன சொல் மனமே.